ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. கற்பக விநாயக பெருமான் திருவடிகள் சரணம். ஸ்ரீமாத்ரே நமக. கருணை காமாட்சி நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். தேவி பாகவதத்தை சிந்தித்து கொண்டு வருகிறோம். அடுத்த பகுதியை ஆடி பௌர்ணமியான நல்ல நாளிலே தொடர்ந்து சிந்திக்க இருக்கிறோம். நவசக்திகள் அவதாரம் செய்தார்கள் அப்படின்னு கடந்த பதிவிலே சிந்தித்தோம். தொடர்ச்சி என்ன நடந்ததுங்கிறத இன்றைய தினம் பார்க்கலாம். இந்த நவசக்திகள் வந்ததை கண்டதும் சக்தி தேவி மகிழ்கிறாள். தேவர்கள் ஆரவாரம் செய்கிறார்கள். அந்த சமயத்தில் சக்திநாதரான சங்கரர் தோன்றி சண்டிகையை நோக்கி சொல்றார், தேவி, தேவர்களுடைய நலத்தை முன்னிட்டு அதர்மிகளான சும்பன் நிசும்பன் என்ற அசுரர்களையும் அவர் இனத்தவரையும் அழித்து எல்லா நல்ல ஆத்மாக்களுக்கும் பயமின்றி வாழச் செய். யுத்தம் முடிந்த பிறகு சங்கரி முதலான சக்திகள் எல்லாம் அவரவர்களுடைய இடத்திற்கு திரும்பி போகட்டும். தேவர்கள் தத்தமக்குரிய யாக அவிர்பாகங்களை பெற்று வாழட்டும். உலகில் இருக்கக்கூடிய அந்தணர்கள் பயமற்று யாதொரு விக்னமும் இன்றி யாகம் முதலான தர்ம காரியங்களை செய்யட்டும். உத்பாதகங்கள் எல்லாம் சாந்தி அடையட்டும். பயிர்கள் எல்லாம் குன்றாமல் ஓங்கி வளருமாறு பருவமழை காலம் தவறாமல் பெய்யட்டும் அப்படின்னு ஆசியும் ஆணையும் கூறிக்கொண்டிருக்கிற போது சண்டிகையுடைய திருமேனியிலே இருந்து மிகவும் அற்புதமாகவும் மகா பயங்கரமாகவும் மிகவும் தேஜஸோடு ஒரு சிவசக்தி வெளிப்பட்டது. அந்த சிவசக்தி மகாசக்தரான சிவபெருமானை நோக்கி சொல்லுகிறது, மகேஸ்வரா, சகலத்தையும் அழிக்கும் சங்காரமூர்த்தியாகவும் சகலத்தையும் கொடுக்கும் அருள்மூர்த்தியாகவும் விளங்கும் நீங்கள் இப்போது எங்களுக்கு உதவி புரிய வேண்டும் அப்படின்னு சொல்லுது. அசுரவேந்தனான சும்பாசுரனிடம் நீங்களே தூதாக சென்று சொல்ல வேண்டியதையெல்லாம் சொல்லி அவனை எங்களோடு போர் புரிய வரும்படி செய்ய வேண்டும் அப்படின்னு கூறுகின்றாள். சக்திநாதராகிய சிவபெருமான் சூலத்தை ஏந்தி கொண்டு காமத்தினாலே இயங்கக்கூடிய சும்பாசுரனிடம் தூது சென்று அவனையும் அவன் தம்பியையும் சந்தித்து பின்வருமாறு சொல்றார். அசுரர்களே, தேவர்களுக்குரிய இந்த சொர்க்கலோகத்தை நீங்கள் கைவிட்டு உங்களுக்குரிய பாதாள லோகத்திற்கு போய்விடுங்கள். இந்த அரியணையில் இதற்குரிய தேவேந்திரனை வீற்றிருக்கட்டும். தேவர்கள் சுகபோகங்களோடு யாக யக்ஞ அவிர்வாகங்களை எல்லாம் பெற்றுக்கொள்ளட்டும். அதற்கு உங்கள் இடையூறு எதுவுமே இனி இருக்கக்கூடாது. உங்களுக்கு உயிர் மீது ஆசை இருக்கும்னா நான் சொன்னது போல ஓடி போய்விடுங்கள், இல்லைன்னா போர் செய்ய புறப்படுங்கள். என் சக்திகள் அனைவரும் உங்களுடைய இறைச்சியை உண்டு திருப்தி அடைவார்கள். திரிபுர தகனம் செய்த நான் இப்போது தேவியின் தூதனாக வந்திருக்கிறேன். உங்கள் நன்மையை கருதித்தான் நான் இவ்வளவையும் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் ஸ்வர்கலோகத்தையும் பூலோகத்தையும் விட்டுவிட்டு பாதாள லோகத்துக்கு ஓடி போய் பிரகல்லாதனோடும் பலிச்சக்கரவர்த்தியோடும் சேர்ந்திருங்கள். இல்லையெனில் போருக்கு புறப்படுங்கள். உங்கள் எல்லோரையும் என் சாமுண்டி தேவி கொன்று விடுவாள். அவள் சொன்னவையும் இதுதான் அப்படின்னு சொல்லிவிட்டு சிவபெருமான் மறைந்து விட்டார். இப்படி சிவபெருமான தூது அனுப்பினதுனால அம்பாளுக்கு சிவதூதி அப்படிங்கிற திருநாமம் ஏற்படுகிறது. லலிதா சஹஸ்ரநாமத்தில் நாம் பார்த்துருக்கோம். அம்பாளுடைய ஒரு திருநாமம் சிவதூதி அப்படிங்கிற திருநாமம்.
தூது வந்த சிவபெருமான் சொல்றதெல்லாம் கேட்ட பிறகு சும்ப நிசும்பர்கள் சர்வ ஆயுதங்களையும் கவச்சங்களையும் அணிந்து கொண்டு தேவியோடு போரிட புறப்பட்டு வந்து போர்க்களத்திலே அந்த இருவரும் தத்தமது வில்லை வளைத்து ஏராளமான அம்புகளை எல்லாம் எய்தார்கள். காளிகாதேவி தன்னுடைய சூலம், கதை, கத்தி முதலிய ஆயுதங்களை எல்லாம் கொண்டு அசுரர்கள் பலரை கொன்று தின்ற வண்ணம் போர்க்களத்திலே அப்படியே உலாவிக்கிட்டே இருக்கா. பிராம்ஹிங்கிற சக்தி என்ன பண்றா, போர்க்களத்திலே மூர்ச்சித்து கிடப்பவர்கள் மீது தமது கமண்டலத்தில் இருக்கக்கூடிய நீரை தெளித்து அவர்கள் சாகும்படி செய்கிறாள். மாகேஸ்வரிங்கிற சக்தி தன்னை எதிர்த்தோரை எல்லாம் சூலத்தாலே குத்தி குத்தி கொன்று தள்ளுகிறாள். வைஷ்ணவிங்கிற சக்தி சக்கரத்தாலும் கதையாலும் சிலரை சாகடித்து பலரை முண்டமாக திரிய வைக்கிறாள். ஐந்தரி எனும் சக்தி தன்னுடைய வஜ்ராயுதத்தை கொண்டு ஐராவதம் என்ற தனது யானையின் துதிக்கையால் அடிபட்ட அசுரர்களை கொன்று குவிக்கிறாள். வராகி எனும் சக்தி தனது மூக்காலும் கோரமான கோரை பற்களாலும் பல அசுரர்களை எல்லாம் கொல்லுகிறாள். நாரசிம்ஹி எனும் சக்தி தன்னுடைய கூரிய நகங்களாலே பலருடைய வயிற்றை கிழித்து குடலை பிடுங்கி தின்று கொண்டே திரிந்து கொண்டிருக்கிறாள். சிவதூதியான மகாசக்தியோ தன்னுடைய வீர முழக்கத்தினாலே அசுரர்கள் பலரையும் மூர்ச்சித்து விழச் செய்கிறாள். சாமுண்டியும் காளிகாதேவியும் மூர்ச்சித்து கிடந்தவர்களை எல்லாம் வெகு விரைவிலே தின்று தீர்க்கிறார்கள். கௌமாரி எனும் சக்தி அம்புகளாலே அசுரர்களை வீழ்த்துகிறாள். வாருணி எனும் சக்தி தன்னுடைய பாசக்கயிற்றால் அசுரர்கள் பலரையும் பின்கட்டாக ஒன்றாக கட்டி வீழ்த்துகிறாள். இவ்விதமாக சக்தி கூட்டங்களான அன்னைகள் மகா வலிமை வாய்ந்த அசுரருடைய கூட்டங்களை வதைத்து கொண்டு வருகிற போது அவர்கள் கைக்கு அகப்படாத சில அசுரர்கள்லாம் ஓட்டம் பிடிக்கிறாங்க. நவசக்திகள் வெற்றி சங்குகளை முழங்குகிறார்கள். தேவர்கள் மலர் மாறி பொழிகிறார்கள். சக்திகளுடைய வெற்றி முழக்கத்தை கேட்டது ரக்தபீஜன்கிற பேரசுரன் மிகவும் ஆத்திரமடைகிறான். ஓடும் அசுரர்களை எல்லாம் கோபித்து கூவிவிட்டு தேவர்களை கருவிக்கொண்டே கண் சிவக்க பயங்கரமாக போர் செய்ய துவங்குகிறான். இந்த ரக்தபீஜன் அப்படிங்கிறவன் அசுர குலத்திலே மிகவும் சிறந்த ஒரு மாவீரனாக இருக்கான். அவன் தன்னுடைய தேகத்திலிருந்து தரையிலே விழக்கூடிய ஒவ்வொரு இரத்த துளியிலிருந்தும் தன்னை போன்ற உருவமும் பலமும் வீரதீரமும் இருக்கக்கூடிய அநேக அசுரர்களை தோற்றுவிக்கச் செய்யும் மகத்தான வரத்தை ருத்ரமூர்த்தி இடத்திலே அருந்தவம் செய்து வாங்கியிருந்தான். அதனால் அவன் காளிகாதேவி முதலிய சக்தி கூட்டங்களை ஒரு சிறிதும் மதிக்காமல் அவர்களில் ஒருத்தியான வைஷ்ணவியுடைய தலையை குறிவைத்து தன்னுடைய சக்தி ஆயுதத்தால் அடிக்கிறான். அதை வைஷ்ணவி தன்னுடைய கதாயுதத்தாலே தடுத்து சக்கரத்தை அவன் மீது குறிப்பார்த்து செலுத்துகிறாள். அந்த சக்கராயுதம் அந்த அசுரன் மேல் பட்டவுடனே மலையிலிருந்து கிளம்பி வரக்கூடிய அருவியைப் போல அவனுடைய உடம்பிலிருந்து இரத்த வெள்ளம் பெருக்கெடுத்து தரையிலே சிந்துகிறது. இந்த சிந்திய இரத்த துளிகள் ஒவ்வொன்றிலிருந்தும் அவனை போன்றே அசுரர்கள் பல பல பேர் அப்படியே தோன்றிக் கொண்டே இருக்கிறாங்க. இதை கண்டதும் ஐந்தரி அவனுடைய தன்மையை உணராமல் என்ன பண்றா, அவனை மென்மேலும் தன்னுடைய ஆயுதங்களால் அவளும் அடிக்கிறா. அதன் பயனாக மறுபடியும் ரத்தபீஜனுடைய உடம்பிலிருந்து பெருகி கீழே தரையிலே சிந்துவிடும் இரத்த துளிகளிலிருந்து அவனை போன்ற ஆயுதபாணிகளான அசுரர்கள் மென்மேலும் தோன்றிக்கொண்டே இருக்கிறாங்க. இப்படி தோன்றிய அசுரர்களோடு போர் புரியாமல் பிராமணி என்ன பண்றா, தன்னுடைய பிரம்ம தண்டத்தினால் ரக்தபீஜனை குறிவைத்து தாக்குகிறாள். மாகேஸ்வரி தன்னுடைய சூலாயுதத்தால் அவனை பலவாறாக குத்தி அறுக்கிறாள். நாரசிம்ஹி கத்தியால் அவனை கீறுகிறாள். வாராகி தன்னுடைய கோரை பற்களாலே அவனை குத்துகிறாள். கௌமாரி அவன் மார்பிலே ஓங்கி அறைந்தாள். இவ்விதமாக சக்திகள் போராடுகிற போது ரக்தபீஜன் கோபம் கொண்டு அவர்களை எல்லாம் சேர்த்தும் தனித்தும் தன்னுடைய அம்புகளாலே தாக்கிக்கிட்டே இருக்கான். அந்த சக்திகள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்தும் தனித்தும் அவனோடு போரிடுகிறார்கள். இப்படி அவங்க அடிக்கிறப்பெல்லாம் என்ன ஆகுதுன்னா, ரக்தபீஜனுடைய உடம்பிலே இருந்து சிந்தும் இரத்த வெள்ளத்தோடு அவனை போன்ற அசுர சேனைகளும் வெள்ளம் போல உருவெடுத்து போர் தொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அசுர சேனைகள் எல்லாம் வெள்ளம் போல உருவெடுத்து போர் தொடுத்து கொண்டிருக்கிறதுனால இதை பார்த்த தேவர்களுக்கு மனம் கலங்கி போகிறது. இந்த அசுர கூட்டங்கள் பெருக்கெடுத்து வருவதைப் போலவே நமது சக்தி கூட்டங்களும் பெருக்கெடுத்தால் அல்லவோ வெற்றி பெற முடியும். ஆனால் சக்தி கூட்டங்கள் முன்பு இருந்தது போல் இருக்க அசுர கூட்டங்கள் மட்டுமல்லவா மிகவும் அதிகமாக உற்பத்தியாகி போருக்கு பெருகி வருகின்றன. இனி சும்பன் நிசும்பன் வேற போருக்கு வருவாங்களே, இதனால் நமக்கு எப்படி வெற்றி உண்டாகும்னு அப்படி தேவர்கள் எல்லாம் சற்றே கதி கலங்கி போய் பராசக்தியை அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. என்ன செய்வது, எப்படி நாம் ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறார்கள். அம்பாள் அதற்கு ஒரு உபாயத்தை ரொம்ப அழகாக செய்தாள். அது என்ன உபாயம், எப்படி ரக்தபீஜனை அம்பிகை போர் புரிந்து சம்ஹாரம் செய்து அவனை அழித்தாள் அப்படிங்கிற சரித்திரத்தை எல்லாம் அடுத்த பதிவிலே தொடர்ந்து சிந்திக்கலாம். பதிவு பிடித்திருக்கக்கூடிய அன்பர்கள் அவசியம் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் அவசியம் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் அப்படின்னு கேட்டுக்கொண்டு இந்த அளவிலே நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். ஸ்ரீமாத்ரே நமக. ஜெய ஜெய காமாட்சி.